ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த வீடியோல நம்ம வந்து நம்ம லைஃப்ல நடக்கிறத தான் கவிதையா பார்க்க போறோம், ஓகேங்களா? ஒருவன் பிறர் தன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லோரிடமும் முதலில் நடந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் ஒருத்தவங்க கிட்ட அதை எதிர்பார்க்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் நான் கரெக்டா இருக்கணும். நான் கரெக்டா இருந்தா தான் அவங்க கரெக்டா இருப்பாங்க. கரெக்டா? செகண்ட் ஒன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பேர் உதவியுடன் ஒருவனை அடித்து வீழ்த்துவது வீரமும் அல்ல, ராஜதந்திரமும் அல்ல. அதன் பெயர் சூழ்ச்சி, துரோகம், கோழைத்தனம். கரெக்ட் தான். தேர்ட் ஒன், நீந்த முடியாத மீனை எப்படி கடலலை கரையில் தள்ளுமோ அதே போல்தான் விமர்சனம். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதன் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. அடுத்து, நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்கிறாயோ அதே போல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். இது நூத்துக்கு நூறு உண்மை. கோடி சம்பாதித்தாலும் விட்டு செல்லும் செல்வத்தை விட எடுத்து செல்லும் பாவம் மிக கொடுமையானது. ஆமாங்க, இந்த பாவம் மட்டும் நம்ம ஜென்ம ஜென்மமா நம்ம தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் உஷாராவே நம்ம இருக்கணும். அடுத்து ஒன்று பார்க்கலாங்க. வாழ்க்கை எளிமையாய்தான் இருக்கிறது, ஆனால் எளிதாக இல்லை. வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுக்கு கண்டிப்பா அது தெரியும். வாழ்க்கை ஈஸி கிடையாது. ஒரு ஒரு நாளும் போராட்டம் தான் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். எல்லோருடைய வலியையும் புரிந்து கொள்ள தேவையில்லை, எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும். யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் தோன்றாது. இது கரெக்டு தானே? இப்ப அவங்ககிட்ட இல்லாத ஒண்ணு நம்ம கிட்ட இருக்குதுன்றதெல்லாம் அவனை கேலி பண்ண வச்சுக்கோங்களேன், அது அவனுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா அதை நம்மளுக்கு தெரியாம ஹர்ட் பண்ணுவோம். அடுத்தது, கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. ஏன்னா பாட்டில் கிழிச்சிடும் இல்லைங்களா? ஆமாங்க, ஒரு ஒரு ரிலேஷன்ல பேசுவாங்க பாருங்க, சொல்லு அப்படிதான் நம்மளுக்கு குத்தும். குத்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும், துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும், தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். இதெல்லாம் வந்து யாராலையும் கண்டினியூஸா தொடர்ந்து பண்ண முடியாது. நம்மளை மீறி நம்ம தெரியாம கூட தப்பு பண்ணுவோம். ஆனா இதை நம்ம ட்ரை பண்ணணும், இதெல்லாம் மாத்திக்கிறதுக்கு. ஓகேங்களா? அடுத்தது, கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். இது நூத்துக்கு நூறு உண்மைங்க. உங்களை பத்தி யாராவது பேசுறாங்க வச்சுக்கோங்களேன், கண்டுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கரெக்டா இருக்காங்களா, அவங்கள ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்மளை பத்தி அவங்க பேசணும். ஓகேங்களா? அதெல்லாம் நம்மளை பத்தி குறை சொல்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் உத்தமங்க ஒன்றும் கிடையாது, அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்று பார்க்கலாம். இது பாருங்களேன், பொய், அதாவது பொய், மிகச்சிறந்த பொய்கள். இருந்துச்சுப்பா இப்பதான் முடிஞ்சுது அப்படின்னு ஷாப் ஓனர் சொல்லுவாங்க. இந்த உலகத்துல எனக்கு இருக்கிறது நீ மட்டும்தான், நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன் அப்படின்னு லவ்வர் சொல்வாரு. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்தி இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. மச்சான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்டா அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்லுவான். அடிக்க மாட்டேன் உண்மையை சொல்லு, யார் சொல்லுவா? நம்ம தாங்க சொல்லுவோம். நம்ம குழந்தை ஒரு தப்பு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன், நான் அடிக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட் நீ சொல்லுன்னு கேட்டு வாங்கிப்போம். அந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அடியாவது அந்த குழந்தைய அடிக்காம இருக்க மாட்டோம். கண்டிப்பா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா நம்ம அடிச்சிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் படிச்சதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு வச்சுக்கோங்களேன், மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா இது நான் படிச்சதுல எனக்கு பிடிச்சதா நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.